Hello all, welcome back to Raja Cinemas. இப்போ ஒரு சூப்பரான அப்டேட்டோட வந்திருக்கிறேன். என்னென்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ரொம்ப வெற்றிகரமாக ஓடிடுச்சு. அந்த படத்தை பார்த்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சசிகுமாரை ஃபோனில் அழைச்சி பாராட்டியிருந்தார். இப்போ என்னென்னா, அந்த படத்தோட டைரக்டரை தன்னோட வீட்டுக்கே அழைச்சி பாராட்டியிருக்காரு. இதை பற்றி அந்த படத்தோட டைரக்டர் தன்னோட எக்ஸ்தல பதிவில் என்ன போட்டிருக்காருன்னா, என்னோட சின்ன வயசு ஆசையெல்லாம் ரொம்ப தாமதமாக நிறைவேறினாலும் இப்போ நிறைவேறியிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் எளிமையின் உருவத்தை பார்த்தேன்னு ரொம்ப புல்லரிச்சு போய் சொல்லியிருக்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு நல்ல படம் வந்தாலும் அதை பார்த்துட்டு பாராட்டுறது மட்டும் இல்லாமல் தன்னோட வீட்டுக்கே அழைச்சி அந்த டைரக்டரையும் நடிகரையும் பாராட்டுறாரு. இந்த மனசு யாருக்குமே வராது. அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். எத்தனையோ ப்ரொடியூசரும் டைரக்டரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னோட படத்தை பாத்திர மாட்டாரா, பார்த்து பாராட்டிட மாட்டாரா ஏங்கிக்கிட்டு இருக்க நேரத்தில் டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டரை பாராட்டினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் நல்ல அப்டேட்டோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.